Happy New Year, Happy New Year. அன்பு நேயர்களே, அன்பு பக்தர்களே, இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிறக்க இருக்கின்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும், குறிப்பாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களுக்கும் என் அன்பு நண்பர்களுக்கும் அனைவருக்கும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ரொம்ப கலர்ஃபுல்லா ரொம்ப சூப்பரா அமைய போகுது, அமைய வேண்டும் என்று நான் அன்னை வாராகி தேவியிடம் வரம் கேட்கின்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிச்சயமா எல்லாருக்குமே ஓரளவுக்கு ஒரு சிக்ஸ்டி மினிமம் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் ஆவது எல்லாருக்கும் சிறப்பா இருந்திருக்கும். இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு இதெல்லாம் நீங்க கம்பேர் பண்ணும்போது இருபத்தி மூணு ஓகே, not bad. அப்ப இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் வளர்ச்சிக்கான காலமாக அமைய போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல ஒரே ஒரு பயிற்சி மட்டும் உண்டு, அதுதான் குரு பெயர்ச்சி. அதுதான் குரு பெயர்ச்சி. அப்ப சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகள் எதுவும் இல்லை, ஒரே ஒரு குரு பெயர்ச்சி மட்டும் இருக்கு. அவர் வந்து மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைய போகிறார். மேற்படி குறிப்பிட்டு சொல்லும்படியாக கிரக அமைப்புகள் மிகவும் சிறப்பானதாகவே அமைந்துள்ளது. சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று காலபுருஷனுக்கு லாபஸ்தானத்திலே அமைந்திருக்கிறார். காலபுருஷனுக்கு பதினோராவது வீட்டுல உழைச்சு வாழக்கூடிய, உழைப்பை பெரிதும் நம்பக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே இந்தியாவுடைய பொருளாதாரம், நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி அதிகமாக உயரும். நாட்டின் பொருளாதாரங்கள், உலகத்தினுடைய பொருளாதாரமே கூட உயர்ந்து வருவதற்கு, வளர்ந்து வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே சமயம் மேலை நாடுகளாக இருக்கக்கூடிய பிரிட்டன், யூரோப் கண்ட்ரிஸ் மற்றும் யுஎஸ் கண்ட்ரி அந்த மாதிரியான கண்டங்களுக்கு, அந்த மாதிரியான நாடுகளுக்கு பொருளாதாரத்திலே சிக்கல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. நம்முடைய பாரத தேசத்தை பொறுத்தவரையில் உலக அளவில் தலை நிமிர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இந்த வருடம் அமைகிறது. அப்போ நமக்கெல்லாம் எப்படி இருக்க போகுது? ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது நடந்துருமா சாமி? வீடு கட்டிடலாமா? கல்யாணம் பண்ணிடலாமா?
ஆரோக்கியம் மேம்படுமா? கடன் சுமையில கடன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்துடுமா? வாருங்கள் அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்கள் ஒருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சிவாய நம. அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year, happy new year. பிறக்கின்ற இந்த ஆங்கில புத்தாண்டு நம்முடைய கும்பராசி அன்பர்கள், உலகம் முழுவதும் வாழக்கூடிய கும்பராசி அன்பர்கள் அனைவருடைய வாழ்விலும் மகிழ்ச்சி பொங்கட்டும், துன்பம் விலகட்டும், நிலையான நிரந்தரமான மகிழ்ச்சி கிடைக்கட்டும், நிம்மதி கிடைக்கட்டும். கும்பராசி அன்பர்களே, இந்த பிறக்கின்ற ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்க போகுது? கும்பராசிக்கு என்ன செய்ய போகுது? கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு நன்மையை செய்கிறதா? வருஷம் முழுவதும் அடுத்த டிசம்பர் வரையிலும் என்னெல்லாம் நடக்க போகுது என்பதை பார்க்க போறோம். கும்பராசியை பொறுத்தவரையில ஃபர்ஸ்ட் ஒரு பாயிண்ட் சொல்றேன். கடந்த காலங்களை விட மேபி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அல்லது இருபத்தி ஒண்ணு லாஸ்ட் இருபத்தி ஒண்ணு செப்டம்பர்ல இருந்தே பிரச்சனை ஆரம்பம் கும்பத்துக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆகஸ்ட் செப்டம்பர்லாம் ரொம்ப பீக்ல இருந்திருக்கும் பிரச்சனை. இருபத்தி ரெண்டு மார்ச் எல்லாம் ஒரு துவம்சம் பண்ணி அடி அடிச்சிருக்கும். இருபத்தி மூணு குழப்பத்திலே கொண்டு போயிருக்கும், பெரிய பயம் குழப்பம் அப்படி போயிருக்கும். அப்ப கடந்த மூன்று ஆண்டுகளை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அப்ப இந்த கடந்த காலங்களை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்றை விட பிறக்கின்ற இந்த ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆதி அற்புதமான முறையில் சிறப்பான முறையில நம்ம கும்பராசிக்கு அமைய போகிறது. உடனே எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, இல்லையே கும்பராசிக்கு வந்து ஜென்ம சனி இருக்கே, ஏழரை சனி நடக்குதே, அந்த ஏழரை சனியில மத்தியமமான ஜென்ம சனி நடக்குதே, அவங்க எப்படி நிம்மதியா இருப்பாங்க, இதெல்லாம் இவங்க கொளுத்தி போடுறாங்க, அவன் நல்லா இருந்துருப்பான், அவன் என்னடா இருந்தது. அதெல்லாம் எதை கேட்டும் நீங்க பயம் பயப்படாதீங்க கும்பராசி அன்பர்களே. யார் என்ன சொன்னாலும் பிறக்கின்ற இந்த ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு சிறப்பான முறையில் அமையப் போகிறது. நல்ல முன்னேற்றம் இருக்கும். காரணம் என்னன்னாக்கா, கும்பராசி அன்பர்களை பொறுத்தவரையில் ஜென்ம சனிதானா இல்லைன்னு சொல்ல, ராசிநாதன் ராசியிலே அமைந்தாலும் மெயினா குரு வந்து கேந்திரஸ்தானம் ஏறுகிறார். வருகின்ற மார்ச் மாதம் குரு பெயர்ச்சி நடைபெறுகிறது. இந்த குரு பெயர்ச்சி நடந்தது அப்படின்னு சொன்னாக்கா உண்மையிலேயே மக கும்பராசி அன்பர்களே மகிழ்ச்சியான வாழ்வு அமையும்.
இப்ப இருக்கக்கூடிய வழி தெரியாத பிரச்சனைகள், இந்த பிரச்சனைக்கு என்ன மார்க்கம்? பையன் வந்து நம்ம போறோம், சேர்க்கிறோம், படிக்க வைக்கிறோம், படிக்க மாட்டோம், அதுக்கு என்ன முடியும்? அவன் படிச்சாதான் உண்டு. வீட்டுக்காரர் மாப்பிள்ளைக்கு எல்லாம் வாங்கி தரீங்க, மாப்பிள்ளை வந்து பொண்ணை ஒழுங்கா வச்சுக்க முடியும், எப்ப வச்சுப்பாரு? அதுக்கு என்ன முடிவு? அது ஒரு கால நேரம் வரணும். பொண்ணு சொல்ற பேச்சு கேட்கல, எல்லாத்தையும் பாசத்தை கொட்டி கொட்டி வளர்க்குறீங்க, சொல்ற பேச்சு கேட்கல, என்ன முடிவு? பாப்பா திருந்தும். இப்போ வழி தெரியாத பிரச்சனைகள், இதை நான் எப்படி சாமி சமாளிக்க போறேன், இதை நான் எப்படி நான் சமாளிக்க போறேன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கூட கும்பராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குழப்பங்கள் தீரும். உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், விடை தெரியாத பிரச்சனைகளாக இருந்தாலும், இந்த பிரச்சனையை நான் எப்படி சமாளிக்க போறேன், இதை நான் எப்படி கிளியர் பண்ண போறேன், அந்த மாதிரியான பிரச்சனையாக இருந்தாலும் கும்பராசி அன்பர்களே கவலை வேண்டாம். அம்பாவுடைய ஆசிர்வாதம், சிவபெருமானுடைய ஆசிர்வாதம், வாராகியுடைய ஆசிர்வாதம், குருநாதரின் ஆசிர்வாதம் பிறக்கின்ற இந்த ஆங்கில புத்தாண்டு கும்பராசிக்கு நல்ல அற்புதமான வருடமாக அமையும். நான் சொன்ன ஜென்ம சனி இருந்தாலும் பரவாயில்ல, என்ன கேந்திரஸ்தானத்திலே குரு பகவான் இருக்கிறாருன்னு சொன்னேன். இரண்டு எட்டாக ராகுவும் கேதுவும் அமைந்திருக்கிறார்கள். சோ இந்த பிளானட் பொசிஷனை வச்சுதான் இந்த வருஷத்தை நாம தீர்மானிக்க போகிறோம். முதல்ல வருமானம் எப்படி சாமி இருக்கும்? வருமானத்தை பார்க்கணும்னாக்கா முதல்ல கும்பத்துக்கு பத்தாவது வீடு விருச்சகத்தை நம்ம பார்க்கணும். தொழில் ஸ்தானத்தை சனி பார்க்கிறார். கும்பராசிக்கு பத்தாவது வீடு எதுங்க? கர்மஸ்தானம் விருச்சகம், செவ்வாயுடைய வீடு. அப்போ இந்த மார்ச் மாசம் ஒரு குரு பெயர்ச்சி நடக்குதுன்னு சொன்னேன் இல்லையா? அந்த குரு பெயர்ச்சி நடந்ததுன்னா குரு எங்க போவாருங்க? மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு போவாரு. ரிஷபத்துக்கு போன குரு சமசப்தமமா ஏழாவது பார்வையாக விருச்சகத்தை பார்ப்பார். அப்ப கும்பத்துக்கு விருச்சகம் பத்தாவது வீடு. தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கின்ற காரணத்தினாலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாசத்திலிருந்து இருபத்தஞ்சு மார்ச் வரலும் இந்த அடுத்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு தொழில் அமைப்புகள், உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும். கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே. வருஷம் முழுவதுமே உத்தியோகம் சூப்பரா இருக்கும், உங்க பிசினஸ் சூப்பரா இருக்கும். குடும்ப தலைவிகள் எல்லாம், குடும்ப பெண்கள் எல்லாம் சந்தோஷமா நிம்மதியா இருக்குது. குடும்ப பெண்களுக்கு எது முக்கியங்க? வீட்டுக்காரர் நல்லா வேலைக்கு போய் நல்லபடியா சம்பாதிச்சு முழுமையா சம்பளத்தை கொண்டு வந்தாதான் வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் நிம்மதியா இருக்க முடியும். மற்ற எல்லா பிரச்சனையும் அவங்க சமாளிச்சிருவாங்க. மாமனாரு, மாமியாரு, எல்லா நாத்தனார் எல்லாரும் தூக்கி போட்டு சாப்பிட்டுருவாங்க. ஆனா எது ஒழுங்கா இருக்கணும்? கணவருடைய வருமானம்.
அப்போ கும்பராசி அன்பர்களே, நீங்க வெளிநாட்டுல இருந்தாலும் சரிதான், உள்நாட்டு உங்க எது உத்தியோகம் புருஷ லட்சணம். அப்ப உத்தியோகம் சிறப்பாக இருக்க வேண்டும். அப்ப உத்தியோகம் எப்ப சிறப்பாக இருக்கும்னா, குரு பத்தாவது ஏழாவது பார்வையாக உங்கள் தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். பத்தாம் பாவத்தினுடைய பாவங்கள் அங்கே கழிக்கப்படும். அப்போ தொழில்ல நீங்க சிறந்து விளங்குவீங்க கும்பராசி என்பர்களே. இல்ல சாமி, நான் ஒரு ஹோட்டல் வச்சேன், நான் ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணேன், அது அப்படியே படுத்துக்கிச்சு, எல்லாமே லாஸ் ஆயிடுச்சு. ஒன்றும் கவலைப்படாதீங்க, அதே பிசினஸ் திரும்ப அப்படியே டெவலப் ஆகி வரும். புதுசா ஆரம்பிக்காதீங்க. திரும்பவும் நான் எல்லாத்தையும் இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்னு புதுசா ஆரம்பிக்காதீங்க. ஆனால் நிச்சயமா உங்களுக்கு அந்த நிலையான ஒரு தொழில் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சரி, கும்பராசி என்பர்களே, எனக்கு வருமானம் எப்படி இருக்கும், தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும்? நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்தவரையில, பிசினஸை பொறுத்தவரையில தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்கும். இந்த உள்நாட்டு பிசினஸா இருந்தாலும் வெளிநாட்டு பிசினஸா இருந்தாலும், தனியா ஒரு ஆபீஸ் வச்சு நடத்துறீங்க, அல்லது ஒரு பத்து பேர் வேலை செய்யக்கூடிய கம்பெனி, ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி, பெரிய பெரிய கம்பெனிகள், பெரிய பெரிய தொழில் நிறுவனங்கள், கம்பெனிகள், சிப்காட் நிறுவனங்கள், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் கம்பெனி, கார்மெண்ட்ஸ், இயற்கை விவசாயங்கள், விவசாயிகள், மெயினா இந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட்ல ஃப்ளவர் எக்ஸ்போர்ட்டா இருக்கலாம், அல்லது வந்து ப்ரொவிஷன் எக்ஸ்போர்ட்டா இருக்கலாம், விவசாயம் சார்ந்த பொருட்களாக இருக்கலாம், கார்மெண்ட்ஸ், டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட்ஸ் சம்பந்தப்பட்டது, லெதர், அதே போல ஷேர் மார்க்கெட், அந்த பிசினஸ் செய்யக்கூடியவர்கள், அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், அதே போல ஸ்கூல், காலேஜஸ், எஜுகேஷன் செக்டர்ஸ் அதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, டீச்சர்ஸ், ப்ரொஃபசர்ஸ், இன்னொரு பக்கம் ஹாஸ்பிட்டல்ஸ், டாக்டர்ஸ், ஆடிட்டர்ஸ், அந்த மாதிரியான தொழில், அட்வொகேட்ஸ், அந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்கள். இன்னும் நிறைய கோல்டா இருக்கலாம், டெக்ஸ்டைலா இருக்கலாம், ஹோல்சேலா இருக்கலாம், மில்லாக இருக்கலாம். அப்ப நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்தவரையில, பிசினஸை பொறுத்தவரையில நிச்சயமாக கும்பராசி அன்பர்களே தொழில் துறை சிறப்பானதாக இருக்கும். தொழில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், தொழில் நல்ல வருமானம் இருக்கும், கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே. அதே போல அரசியல் தலைவர்கள், அரசியலை பொறுத்தவரையிலே ஜென்ம சனி உங்களுக்கு மிகப்பெரிய பலமாக இருப்பார், நல்ல தைரியத்தை கொடுப்பார். எழுந்து நீங்க அவனை எதிரிய ஓட விட்டு அடிப்பீங்க.
எதிரி உங்களை கண்டா ஓடுவான். அந்த அளவுக்கு அரசியலை பொறுத்தவரையிலே எதிரிகளுடைய தொந்தரவு குறையும் கும்பராசி அன்பர்களே. அரசியலில் நல்ல பேர் புகழ் கிடைக்கும், நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்தலில் சீட்டு கிடைக்குமா, வெற்றி பெறுவோமா, செலவினங்கள் எப்படி இருக்கும், தொழில்கள் எப்படி இருக்கும். அரசியல் தலைவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். அதே போல சினிமா துறையை சார்ந்தவர்கள், மீடியா துறையை சேட்டலைட் சேனலா இருக்கலாம், யூடியூப் சேனலா இருக்கலாம், இப்போ மீடியா துறையில ஒர்க் பண்ணக்கூடியவங்க இவர்களுக்கும் நல்ல வெற்றியை தரக்கூடியதாக அமைய போகிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம். அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மீடியா துறைக்கும் சினிமா துறைக்கும் அரசியல் துறைக்கும் சிறப்பானதாக இருக்கும். அதே போலதான் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவங்க, கட்டுமான துறையில ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, இன்னும் சொல்லுவோமே ஆனால் கான்ட்ராக்ட் பிசினஸ் எடுத்து பண்ணக்கூடியவங்க, கவர்மெண்ட் ஜாப், கவர்மெண்ட் ட்ரேட் அந்த டெண்டர் பிசினஸ் எடுத்து பண்ணக்கூடியவங்க, road contract, building contract, drainage contract, பெரிய பெரிய பாலங்கள் கட்டுவது, அந்த மாதிரியான பிரிட்ஜு கட்டுறது, அந்த மாதிரி டெண்டர் பிசினஸ் எடுத்துக்கூடிய பெரிய பெரிய நிறுவனங்கள். அப்போ தொழில் அமைப்புகள் எல்லாம் அரசாங்கம் சார்ந்ததாக இருந்தாலும் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். மெயினா எனதருமை கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் விலகும். கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் விலகும். லோன் ப்ராப்ளம் இருக்குமே, என்னால் வட்டி கட்ட முடியல, என்னால கடன் கட்ட முடியல அப்படிலாம் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த கடன் பிரச்சனைகள் விலகும். கவலை வேண்டாம், நல்லது நடக்கும். அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னாக்கா போட்டி பொறாமைகள், தொழில் போட்டியா இருக்கலாம், குடும்ப போட்டியா இருக்கலாம், வேலை செய்யற இடத்துல இருக்கக்கூடிய போட்டிகளாக இருக்கலாம், இல்ல அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள், பக்கத்து இடத்துக்காரங்க, எழுத்து வீட்டுக்காரங்க, அதனால வரக்கூடிய போட்டி பொறாமைகள், செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரீக தோஷங்கள், மறைமுகமான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த மறைமுகமான பிரச்சனைகளும் விலகும் கும்பராசி அன்பர்கள். மெயினா பிளாக் மேஜிக், நிறைய கும்பராசி அன்பர்கள் இந்த பிளாக் மேஜிக்ல தான் போய் மாட்டிக்கிறாங்க. டிப்ரெஷனு, மனக்குழப்பம், மன பயம், மெயினா ஃபியர்னஸ், அந்த அந்த மாதிரியான குழப்பங்கள் இருக்குமே ஆனால் அந்த குழப்பங்கள் விலகும் கும்பராசி அன்பர்கள். சரி, வேலை வாய்ப்புகள் எப்படி சாமி இருக்கும்? வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் ரொம்ப சிறப்பானதாகவே இருக்கும். அது உள்ளூர் வேலையானாலும் வெளியூர் வேலையானாலும் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும்.
கவர்மெண்ட் ஜாப், பிரைவேட் ஜாப் ரெண்டுமே வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. உள்நாட்டு வேலை, வெளிநாட்டு வேலை. எங்க வீட்டுக்காருக்கு வேலை இல்லை சாமி, என் பையனுக்கு வேலை இல்லை, என் மன மருமகளுக்கு வேலை இல்லை, என் பொண்ணுக்கு வேலை இல்லை. இந்த மார்ச்ல வேலை கிடைச்சிரும், மார்ச்ல வேலை கிடைச்சிரும், வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கவலை வேண்டாம் கும்பராசி என்பது. சரி, வேலை செய்யற இடத்துல ப்ராப்ளமா இருக்கா, அதுக்கும் கவலைப்பட தேவையில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடிச்சு தூள் கிளப்பிடுவீங்க. வேலை செய்யற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விளக்கும். என் பாஸ் என்கிட்ட பேசல, என்னுடைய ஹையர் ஆபீசர் என்கிட்ட சரியா பேசல, அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே. ஆனால் வேலையில சிறந்து விளங்குவீர்கள். ப்ரமோஷன்ஸ், இடமாற்றங்கள் இதெல்லாம் உங்களை வந்து சேரும் கும்பராசி அன்பர்களே. அதே போல உடல்நிலை ஆரோக்கியம், உடல்நிலை ஆரோக்கியத்துல ஹெல்த்ல நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். வியாதிகள் குறையும், மன பயம் நீங்கும், யம பயம் நீங்கும், ஆரோக்கியம் கூடும். அதே போலத்தான் வீடு கட்டுறது, வீடு வாங்குவது, புதிய வண்டி வாகன யோகங்கள், புதிய வண்டிகள்லாம் வாங்குறது வாய்ப்பு உண்டு. நிறைய கும்பராசி அன்பர்கள் செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்குவது சிறப்பு. புதுசா வாங்குறத இப்ப ஏழரை சனியில ஜென்ம சனி நடக்குது. ஸோ that நீங்க வந்து பழைய வண்டி செகண்ட் ஹேண்ட்ஸ் வண்டி வாங்குறது கொஞ்சம் பார்த்து வாங்குறது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். அதே போல வீடு வாங்குறதுக்கு கூட புது வீடா வாங்காம ஒரு செகண்ட் ஹேண்ட் வீடா வாங்கினீங்கன்னா கொஞ்சம் ரெனோவேட் பண்ணிக்கலாம். அதுவும் கொஞ்சம் பட்ஜெட்டாகவும் இருக்கும், பட் அது சேஃபாகவும் உங்களுக்கு இருக்கும். இடம் இடம் வாங்கலாம், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. புதிய ஆஹ் இடத்தை பொறுத்தவரை இடங்கள் வாங்கலாம். அப்ப வீடு விற்க விற்கவே மாட்டேங்குது சாமி, இந்த இடத்த விற்றா கடன் அடைச்சிடலாம், விற்கவே மாட்டேங்குது. அதுக்கெல்லாம் மருந்து இருக்கு, அதுக்கெல்லாம் பரிகாரங்கள் உண்டு, வழிபாடுகள் உண்டு. அவற்றையெல்லாம் அறிந்து செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக கும்பராசி அன்பர்களே அந்த விற்காத இடங்கள், வராத பணங்கள், பணம் கொடுத்து ஏமாந்து போய் நிற்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையும் வராத பணங்கள், பணங்காசுகள் வந்து சேரும் கும்பராசி அன்பர்களே. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னாக்கா குடும்பம், கணவன் மனைவி ஒற்றுமை. இந்த குடும்பம், கணவன் மனைவி ஒற்றுமையை பொறுத்தவரையில பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேரும். கல்யாணம் ஆகி புதுமண தம்பதிகளா இருப்பாங்க, ஆறு மாசம், ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், குழந்தை பிறந்திருக்கும், மருமக கோச்சிட்டு போயிட்டோம், நாங்க போயிட்டு வரமாட்டேன் அப்படின்றோம். ஏதோ ஒரு காரணம் சொல்லுவோம், கேஸு, போலீஸ் கேஸு, வம்பு வழக்கு. ஸோ அந்த மாதிரியான ஃபேமிலி ப்ராப்ளம், குடும்ப வழக்குகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கும்பராசி என்பவர்களே. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதெல்லாம் ஒரு காம்ப்ரமைஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பெரியவங்க பேசி முடிச்சாங்கன்னா, பெரியவங்க வயசுல பெரியவங்க உட்காந்து பேசுனாங்கன்னா அந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும்.
பிரிந்து போன கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டால் ஏதேனும் வசியம் மாந்திரிகம் இருக்குமே ஆனால் அதுக்கும் கவலைப்படாதீங்க. அம்பாள் அன்னை வாராகி இருக்கிறாள், அந்த பிரச்சனையை உங்களுக்கு முடிச்சு கொடுப்பாங்க. அதே போல வீட்டை விட்டு வெளியில போன பசங்க, பொம்பளை பசங்களா இருக்கலாம், ஆம்பளை பசங்களா இருக்கலாம், அல்லது பசங்க பேச மாட்டேங்குது, திருமண தடைகள், இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஜெயிக்கக்கூடிய ராசியாக கும்பராசி அமைகிறது. திருமண யோகங்கள், திருமணத்தை பத்தி நாம என்ன சொல்றது? கும்பராசிக்கு எல்லாமே தலைனா திருமணம் அதுக்கு மேல இருக்கு. முப்பத்தஞ்சு வயசு, நாற்பது வயசு, நாற்பத்தஞ்சு வயசு, ஆண் பெண் இருவருக்குமே திருமணம் நடக்கல. அப்ப நடக்காத திருமணங்கள் நடக்கும் கும்பராசி அன்பர்களே. அப்ப அதுக்கு உங்க ஜாதகம், உங்க பிறப்பு ஜாதகம் தான் பேசும். அப்போ அதற்கான வழிபாடுகள் செய்வது சிறப்பு. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வீட்டுல மங்கள ஓசை, மங்கள நிகழ்ச்சிகள், சுபத்துவமான விசேஷங்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்பு. அதே போலதான் உங்களுக்கு சீமந்தம், குழந்தை பாக்கியம், நாமகரண சுத்தி புண்ணியாக வாச்சனம் மற்றும் ஏனைய அறுபதாம் கல்யாணம், எழுபதாம் கல்யாணம், ருது புண்ணியாக வாச்சனம், மங்கள விசேஷங்கள், சுப விரயங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சுப விரயங்கள் ஏற்படும். மகிழ்ச்சி, மனசுக்கு மகிழ்ச்சியான, மனசுக்கு சந்தோஷமான செலவுகள் ஏற்படும் கும்பராசி அன்பர்களே. அப்ப உத்தியோகம் சிறப்பா இருக்கும், உத்தியோகத்துல மாற்றங்கள் ஏற்படும். அதே போல வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு, வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். இன்னும் சொல்ல போனால் கும்பராசி அன்பர்களே, வெளிநாட்டு யோகங்கள் உருவாகும். விசா சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம், விசா சம்பந்த ரினிவல் சம்பந்தப்பட்டது, அங்கே ஏதாவது என்கொயரி நடக்கிறது, அதில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். எனக்கு விசா கிடைக்கல சாமி, ரினிவல் பண்ணலாம், ஒன்றும் கவலைப்படாதீங்க, கிடைச்சிடும் அதெல்லாம். அதே போல வீண்பழி அவமானங்கள், சிறை தண்டனைகள், ஜாமீன் கிடைக்காம இருக்கிறது, அதே போல வம்பு வழக்கு, போலீஸ் கேஸ், இதெல்லாம் இருந்தா கூட இந்த ரெண்டாயிரத்தி பிறக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கும்பராசிக்கு சப்போர்ட்டா இருக்கும். ஸோ நிறைய விஷயங்களை நாம சொல்லிக்கிட்டே போகலாம். கும்பராசி அன்பர்களே, பிறக்கின்ற இந்த ஆங்கில புத்தாண்டு எல்லா வகையிலும் உங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியான ஒரு வருஷமா இந்த வருஷம் அமைய போகுது. நல்ல வளர்ச்சிக்கான வருஷமா அமைய போகுது. நல்ல முன்னேற்றம் இருக்கும், நிம்மதி மகிழ்ச்சி பொங்கும். இதை அன்னை வாராகி உங்களுக்கு வரமாக கொடுப்பாள் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Happy new year. Jai Varahi, Jai Jai Varahi.